அன்பு நண்பர்களே, மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்றாலே சலேசிய சபைக்கும் அந்த சலேசிய சபையை சார்ந்த சலேசிய குடும்பத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு பொன்னான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், ஒரு புனிதமான நாள். காரணம், இன்று நாங்கள் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் பெருவிழாவை திரு அவையோடு சேர்ந்து நாங்கள் கொண்டாடுகிறோம். அந்த திருவிழா வாழ்த்துக்களை உங்கள் எல்லோருக்கும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கடந்த ஒன்பது நாட்களாக அன்புக்குரியவர்களே, இந்த காணொளி மூலமாக இந்த நவநாளை நாம் கொண்டாடினோம். பல குருக்கள் Don Bosco அன்னையின் வழியாக செய்த புதுமைகள், ஆற்றிய அரும் செயல்கள், தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நடந்த சில அற்புதங்கள், இவைகளை பற்றி சலேசியர்கள் பேச நாம் கேட்டோம். இன்று அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். நான் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு புதுமையை பற்றி நான் பேச விரும்பவில்லை. மாறாக டொன்போஸ்கோவே ஒரு புதுமை என்று நான் சொல்ல உங்களிடம் ஆசைப்படுகிறேன். இன்று Don Bosco ஒரு புனிதராக வலம் வருகிறார். இளைஞர்களுடைய தந்தையாக, இளைஞருடைய நண்பனாக திரு அவை அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அவரை உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால் அதுவே அன்னை மரியாள் செய்த அற்புதங்களில் மிக முக்கியமான ஒரு அற்புதம் என்று நான் சொல்வேன். அவர் பிறந்த அந்த ஒரு சின்ன பெக்கியிலே அன்று போட்ட அந்த ஒரு சின்ன விதை இன்று நூற்று முப்பத்தி மூன்று நாடுகளிலே நாலு லட்சத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அங்கத்தினர்களை கொண்ட இந்த சலேசிய சபையானது, சலேசிய குடும்பமானது அரும் பணிகளை செய்து கொண்டு இருக்கின்றது. இதையே நான் ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையாக பார்க்கிறேன். அன்னையானவள் இந்த சபைக்கும் இந்த சபையினுடைய வளர்ச்சிக்கும் இந்த சபையினுடைய பலதரப்பட்ட அந்த ஒரு பணிகளினுடைய அந்த நீட்சிக்கும் அவள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எனக்கு அது ஒரு பெரிய புதுமையே.
ஏன் ஒரு சலேசிய சபை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் ஏறக்குறைய பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட சலேசியர்கள் இந்த ஒரே ஒரு சபையில் இருக்கிறோம். ஒவ்வொரு சலேசியரும் என்னை பொறுத்த அளவுல அன்னையினுடைய ஒரு புதுமை. இதுதான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அழைப்பு மட்டுமல்ல, எங்களுடைய பணியும் இத்தகைய ஒரு புதுமையாக நாங்கள் பார்க்க ஆசைப்படுகிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களை, இன்றைய நாள் என்னை பொறுத்த மட்டில் எல்லோருமாக சேர்ந்து அன்னைக்கு நன்றி கூறுகின்ற ஒரு நாளாக நான் பார்க்கிறேன். அவள் செய்த புதுமைகளை எங்களால் கணக்கிட முடியாது. இரண்டாவதாக, அன்னையானவள் எந்த அளவுக்கு இந்த சலேசிய குடும்பத்தை அவர் வளர்த்தெடுத்தார் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற நேரத்திலே எங்களுடைய விசுவாசம் இன்னும் ஆழப்படுத்தப்படுகிறது. எங்களுடைய விசுவாசம் இன்னும் வலிமை பெறுகிறது. எங்களுடைய விசுவாசத்திலே நாங்கள் இன்னும் ஆழத்தை காணுகிறோம். இதைத்தான் நான் உங்களுக்கு அறிவுறுத்த விரும்புகின்றேன். இந்த சபையினுடைய வளர்ச்சியை அதனுடைய துவக்கத்திலிருந்து இன்று வரை நீங்கள் அதை பார்த்தாலே எண்ணற்ற எண்ணற்ற துன்பங்கள், துயரங்கள், அதில் வந்த தடங்கல்கள், இவை எல்லாவற்றையும் தாண்டி இவைகளையெல்லாம் ஒரு படிக்கற்களாக மாற்றி இன்று இந்த சலேசிய குடும்பம் திரு அவையிலே மிகப்பெரிய ஒரு பணியை அது ஆற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அன்னையினுடைய மிகப்பெரிய ஒரு புதுமை. Don Bosco அந்த ஒன்பதாவது வயதிலே கண்ட அந்த ஒரு கனவிலே அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசிரியர் யார் என்று சொன்னால் அன்னை மரியாள். நான் உனக்கு ஒரு ஆசிரியரை கொடுப்பேன், அவளுடைய வழிகாட்டுதலில் நீ எப்பொழுது நடக்க வேண்டும், எப்பொழுது அவளுடைய வழிகாட்டுதலில் நடக்கின்றாயோ அப்பொழுது உங்களுடைய திட்டங்கள், நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவிலும் நீ மகிழ்ச்சியை பார்ப்பாய். மாறாக அத்தகைய ஒரு வழிகாட்டுதலில் இருந்து நீ மாறுபட்டால் உனக்கு கண்டிப்பாக அந்த திட்டங்களில் வெற்றியை நீ காண மாட்டாய் என்றார். அதே சமயத்துல இந்த அன்னையானவள் டொன்போஸ்கோக்கு அறிவுரை கொடுக்கிறார். அந்த அந்த கனவிலேயே, Don Bosco, நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற இந்த ஒரு பெரிய ஒரு பணியானது மிகவும் கடினமான பணியாயிற்று. அதாவது ஓநாய்களாகவும் பன்றிகளாகவும் விலங்குகளாகவும் இருந்த அந்த கடினமான இளைஞர்களை ஆட்டுக்குட்டிகளாக, நல்ல மனநிலை உள்ள மாணவர்களாக நீ மாற்றக்கூடிய அந்த ஒரு பணியை எனக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு சாத்தியமானது. நான் படிப்பறிவில்லாத ஒரு ஏழை ஒருவன். ஆனால் அந்த சமயத்துல அன்னையானவள் Don Bosco கொடுத்த அந்த ஒரு அறிவுரை இன்று நாங்கள் எல்லோருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய அறிவுரை. ஏனென்றால் நாங்கள் அந்த ஒன்பதாவது வயதில் அவர் கண்ட அந்த ஒரு கனவின் இருநூறாவது ஆண்டின் நினைவை நாங்கள் இன்று கொண்டாடுகிறோம் இந்த ஆண்டு. அந்த சமயத்திலே அன்னையானவள் Don Bosco கொடுத்த அந்த மூன்று முக்கியமான செய்திகள்: மனத்தாட்சியோடு நீ பணி செய்ய வேண்டும், அதே நேரத்திலே நீ மன உறுதியோடு பணி செய்ய வேண்டும், அதே நேரத்தில் நீங்கள் உத்வேகத்தோடு பலத்தோடு மிக பலத்தோடு நீங்கள் பணி செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் நீ செய்யும் பொழுது இந்த கடினமான மாணவர்களை மாணவிகளை நீ கண்டிப்பாக நல்ல குணமுள்ள மாணவர்களாக உன்னால் மாற்ற முடியும் என்று Don Boscoவுக்கு அவர் அறிவுறுத்தினார். ஆனால் Don Bosco அந்த சமயத்தில் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தார், கலங்கி இருந்தார். ஒரு குழப்பம் அவருடைய உள்ளத்தில் இருந்தது. அப்போ இது எப்படி முடியும், என்னால புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு சொன்ன சமயத்துல அன்னையானவள், நேரம் வரும், அந்த நேரத்தில் நீ இதை கண்டிப்பாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று அன்னையானவள் Don Boscoவுக்கு ஆறுதல் கூறினார். Don Bosco இந்த ஒரு நிகழ்வை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மீண்டும் மீண்டும் அசை போட்டுக் கொண்டிருந்தார். அந்த ஒன்பதாவது வயதில் அவர் கண்ட அந்த ஒரு கனவு அதோடு நின்றுவிடவில்லை. அது தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையை அது சித்தரித்தது, வாழ்க்கைக்கு வழிகாட்டியது, அவருடைய இலக்கை காட்டியது. அந்த இலக்கிலே அவர் எப்படி அந்த பணி செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் அவருக்கு அது மிகவும் தெளிவாக காட்டியது. இதுதான் இந்த கனவினுடைய மகிமை. அதற்காகத்தான் இந்த ஆண்டு நாங்கள் இந்த கனவை சாதாரண கனவாக ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு கனவு எப்படி மற்றவர்களை கனவு காண தூண்டும் என்ற அந்த ஒரு மனநிலையிலே நாங்கள் இந்த ஆண்டு இந்த இருநூறாவது நினைவு ஆண்டை கொண்டாடுகிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்று கிறிஸ்துவர்களின் சகாய அன்னையின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாளிலே சலேசியர்களாகிய நாங்கள் எங்களுடைய முதல் வார்த்தை பாட்டையும் எங்களில் பலர் நித்திய வார்த்தை பாட்டையும் எடுத்த நாளும் இதுதான். இந்த நாள் ஒரு புனிதமான நாள் என்று நான் உங்கள் துவக்கத்திலே சொன்னேன். இந்த நாளில் அன்னையானவள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய உள்ளத்திற்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் தேவையான அனைத்து வரங்களையும் நிறைவாக பெற்றுத்தர வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த ஆசிரோடு நான் உங்களுக்கு கொடுக்கின்ற செய்தியும் இதுதான். எவ்வாறு அன்னையானவள் தொன்போஸ்கோவிற்கு அந்த மூன்று சிறிய செய்திகளை கொடுத்து உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ இதை கடைபிடிக்கும் பொழுது நீ ஒரு வெற்றிகரமான ஒரு ஒரு குருவாக இருப்பாய் என்று சொன்னாரோ, அதையே நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க பார்ப்போம். மனத்தாழ்ச்சி, மன உறுதி, உத்வேகம், இந்த மூன்று நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நம்முடைய குடும்பங்கள் உயரும், நம்முடைய இல்லங்கள் உயரும், நம்முடைய பங்கு தளங்கள் உயரும், நாம் வாழ்கின்ற சமுதாயமும் உயரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புக்குரியவர்களை, உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் கிறிஸ்துவர்களின் சகாய அன்னையின் வாழ்த்துக்களை கூறி முடித்துக் கொள்கிறேன். எங்கள் அன்பு தாயே, உம்முடைய உடனிருப்பு எங்களோடு என்றும் இருந்ததை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எல்லா நிலைகளிலும் நீர் எங்களோடு இருந்திருக்கிறீர். எங்களுக்காக பரிந்து பேசியிருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான திருப்பங்களை உருவாக்கி இருக்கிறீர். மனத்தாட்சியோடும் மன உறுதியோடும் உத்வேகத்தோடும் நாங்கள் எங்களுடைய பணியை செய்யும் பொழுது அதில் நாங்கள் வெற்றியை காண்போம் என்று எங்களுக்கு சொன்ன அன்பு தாயே, இந்த வரத்தை இந்த காணொளி காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். உம்முடைய அருட்கரம் எங்களை எப்பொழுதும் வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு இறைவனை நோக்கி இந்த ஜெபத்தை நாங்கள் எழுப்புகிறோம். ஆமென். கிறிஸ்துவர்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நன்றி நன்றி அம்மா, உம் கரம் எம்மை காக்குமம்மா.